அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நாவலர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கிரக பயிற்சி நமது சார ஜோதிடம் மூலம் எவ்வாறு தெரிந்து கொள்வது? அதாவது சனி பயிற்சி என்பது என்ன? ஏழரை சனியில் கஷ்டம் வரும் என்பது என்ன? நமது உயர்கணித சார ஜோதிடத்தில் சனி பயிற்சி எவ்வாறு கணக்கிட வேண்டும்? காலபுருஷ தத்துவத்தின்படி கடகம் நாலாம் வீடும், அங்கு சனி நட்சத்திரம் பூசம் உள்ளது. மேஷத்தில் எட்டாவது ராசி விருச்சிகம், அங்கு அனுஷம் உள்ளது. மேஷத்துக்கு பன்னெண்டாவது ராசி மீனத்தில் உத்திரட்டாதி சனி உள்ளது. நாலு எட்டு பன்னெண்டு என்று வந்து விடுகிறது. நாம் எப்படி கணத்தில் எடு கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஐயா அப்படின்னு கேட்கிறார். பொதுவாகவே சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ராசியை மட்டுமே வச்சு சொல்லக்கூடிய சார். பொது விதியாகவே, அதாவது இந்த இந்த மக்களை கவர வேண்டும் என்றால் வேண்டுமென்றால் தனிப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் போட்டால் யாரையும் கவர முடியாது. அதனால் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்கள ஒழிய இதில் எள் முக்கிய அளவு கூட உண்மை இல்லைங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. எள் எள் எள்ளுங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனுடைய முனை அளவு கூட அதில் உண்மை இல்லைங்கிறது காரணம் என்னென்னா, ஒரு ராசிக்கு ரெண்டுலேயோ அல்லது ராசிலேயோ அல்லது பன்னெண்டுலேயோ சனி இருந்தால் ஏழரை சனின்னு சொல்கிறாங்க. இது மட்டுமே காரணம் அப்படின்னா ஏழரை சனியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிரச்சனை வரணும். இது மட்டும் காரணமானா இல்லை. அஷ்டமத்து சனி ராசிக்கு எட்டாவது வீட்டில், அப்புறம் அஷ்டார்த்த சனி ராசிக்கு நாலாவது வீட்டில், அப்போ அஞ்சு ராசி சரியா போச்சு. இந்த அஞ்சு அஞ்சு ராசியில் அப்படின்னா பாதிக்கு பாதி பேர் உலகத்தில் பிரச்சனையோட தான் இருக்காங்களா அப்படிங்கிறது இது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதனால் நாம் வந்து இந்த கிரக பயிற்சிகளை நம்ம பார்க்கறது இல்லை சார். கிரக பயிற்சி எப்படி பார்க்குறோன்னா, நம்முடைய ஜாதகத்தில் நட்சத்திர ரீதியாக நம்முடைய ஜாதகத்தில் சனி என்ற கிரகம் பயிற்சி ஆகும் போது நம்முடைய ஜாதகத்தில் சனி வந்து லக்னத்துக்கு உபநட்சத்திரமாகவோ ரெண்டாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாகவோ அல்லது எந்தெந்த வீட்டுக்கு உபநட்சத்திரமாக இருக்குதோ அந்த பாவத்துக்கு தற்காலிகமாக நன்மையோ தீமையோ தரும் அப்படிங்கிற அமைப்பில் நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம ஜாதகத்துல சனி வந்து எந்த பாவ முனைக்கும் உபநட்சத்திரமாக வரவில்லை என்றால் இந்த இந்த சனி பெயர்ச்சியால் நமக்கு எந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டும் இல்லை சார். நம்ம ஜாதகத்துல சனி வந்து லக்ன சப்ளாடா இருந்து நடக்கக்கூடிய கோச்சாரத்துல சனி வந்து குருவோட நட்சத்திரத்துல போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். குருவோட நட்சத்திரத்துல அநேகமா மிதுன ராசியில ச சனி வந்து குருவோட நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரத்துல போகுது அப்படின்னா, இந்த குரு என்ற கிரகம் நம்முடைய ஜாதகத்துல ஏழாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக இருந்தா தற்போது Lagna_Bavam ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது தற்காலிகமாக அப்படின்னு எடுத்துக்கலாம் சார். அதாவது நம்முடைய ஜாதகத்துல விரைந்து செல்லக்கூடிய கிரகம், மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு ரெண்டு பிரிவா பிரிச்சுக்கலாம். பன்னிரெண்டு பாவ முனையில விரைந்து செல்லக்கூடிய கிரகம், மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு. யாருடைய ஜாதகத்துல மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக வருகிறதோ அவர்களுக்கு மட்டும் இந்த கோச்சாரத்தை ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கிறது சனி, ராகு, கேது, குரு. இந்த நான்கு கிரகமும் பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக வரும்போது அவர்களுக்கு கோச்சார பலன்கள், ராகு கேது கோச்சாரங்கள், சனியோட கோச்சாரங்கள், குருவோட கோச்சாரங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இது எவ்வளவு சதவீதம் வேலை செய்யும்னா, இது ஐந்து முதல் எட்டு சதவீதம் வரைக்கும் ஜாதகத்தோட திசை திருப்பத்துக்கு பயன்படும். அதாவது மதி என்ற விதி, மதி என்ற தசாபுத்தி, கதி என்ற கோச்சாரம் அப்படிங்கிற வகையில. இதே நம்முடைய ஜாதகத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மாதிரி விரைந்து செல்லக்கூடிய கிரகங்கள், புதன் இந்த மாதிரி விரைந்து செல்லக்கூடிய கிரகங்கள் பாவமணிக்கு உபநட்சத்திரமா வரும்போது இதனுடைய கோச்சாரத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த புதன் என்ற கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பதிமூணு நாளும் ஒரு உபநட்சத்திரத்துல ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள், ராகுவோட உபநட்சத்திரம்னா ரெண்டு நாள், சூரியனோட உபநட்சத்திரம்னா ஒரு நாள். அப்போ இரண்டு நாளைக்கு அதிகபட்சமா பதிமூணு நாளைக்கு தன்னுடைய நட்சத்திரத்தை மாத்திக்கிறதால இது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தற்காலிகமாக ஒரு பதிமூணு நாளைக்கு மேல நிறுத்தி வைக்க முடியாது. அதனால தசாபுத்திகளுடைய ஆதிக்கத்திலேயே அந்த ஜாதகம் ஓடுமே ஒழிய கோச்சாரத்தோட ஆதிக்கத்துல வராது. அதனால்தான் நம்ம என்ன பண்றதுன்னா, இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ஏன் நம்ம அதிகமா சொல்றோம்னா, இதே சூரியனுக்கும் பெயர்ச்சி இருக்கே, இதே புதனுக்கும் பெயர்ச்சி இருக்கு, சுக்கிரனுக்கும் பெயர்ச்சி இருக்கு, செவ்வாய்க்கும் பெயர்ச்சி இருக்கு, ஏன் அதை நம்ம எடுக்கிறது இல்லைன்னா, அது அடிக்கடி மாதத்துக்கு மாதத்துக்கு ஒரு ராசியை பெயர்றதால இதற்குன்னு தனித்தனியா புத்தகங்கள் போட்டா அது வந்து பெரிய அளவுக்கு வந்து மக்களால விரும்பப்படாது. இதே குரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறதால இதனுடைய பெயர்ச்சியை வந்து நம்ம வந்து ஆஹ் சொல்லும்போது அது மக்களுக்கு ரொம்ப பெரிய பயன்படும், இதன் ரீதியா ஒரு வணிகம் செயல்படலாம் அப்படிங்கிறதால அவங்க பண்றாங்க. அதான் நான் ஒழிய ரெண்டாவது மக்களுக்கு ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜோதிடர்கள் தசாபுத்திங்கிற சாப்டருக்குள்ளவே போகாம வெறும் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சின்னு ஈஸியா போயிடுறாங்க. இது அவர்களுடைய என்னன்னா, அந்த ஜோதிடம் பார்க்க வரவங்களும் ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு பத்து ரூபா கொடுத்து பத்து ரூபா பார்க்க வைக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து வைக்கும் போது அவங்க வந்து உள்ள கணக்கு போட்டு இதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப ஈஸியாக பார்த்தோன்னே சொல்லிடலாம், கேட்குறவங்களுக்கு புரியும். அதனால அதை விட்டுட்டு சனி கெட்டு போச்சு இல்லைன்னா குரு கெட்டு போச்சு. ஏன்னா சனியும் குருவும் ஏதோ ஒரு வகையில் இப்போ குரு பெயர்ச்சின்னு எடுக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இதில் இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க.
மீதி இடத்துல இருந்தால் நாலாவது வீட்லேயோ எட்டாவது வீட்லேயோ பன்னிரெண்டாவது வீட்லேயோ இருந்தால் ரொம்ப தீமைன்னு சொல்லுவாங்க. ஆறாவது வீட்டில் இதெல்லாம் இருந்தால். அப்போ இந்த சனியோ குருவோ எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு கெட்டு போயிருக்கும் ஜாதகம் பார்க்குறவனுக்கு. அதை வச்சு நான் உங்க இது பயிற்சி ஆனால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யோசித்து பாருங்க, நாற்பத்தஞ்சு வயசு வயசு வரைக்கும் ஒருத்தர் கல்யாணம் ஆகலைன்னா இவருக்கு எத்தனை தடவை குரு பயிற்சி ஆயிருப்பாரு, ஏன் ஆகலை அப்படின்றது கேள்வி வராது. அதுக்கு விதி தசா புத்தி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இதான் பார்க்கணுமே வழிய வெறும் அந்த கோச்சாரம் என்பது சரியா வராது. அந்த வகையில் நாம் வந்து இங்கே எப்படி எடுத்துக்கிறோன்னா, ஒரு ஜாதகத்தில் சனியோ ராகு கேதுவோ குருவோ பாவத்துக்கு உபநட்சத்திரமா வரல அப்படின்னா அது ஒரு வகையில யோகமான ஜாதகம். ஏன் அப்படின்னா விரைந்து செல்லக்கூடிய கிரகங்கள் பாவ உபநட்சத்திரமாக வந்தா அதனுடைய வீரியம் வந்து நல்லா இருக்கும். அது டக்கு டக்கு டக்குன்னு நல்லதோ கெட்டதோ டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடும். அது ஜாதகத்துல விதி மதி இது ரெண்டு சார்ந்து தான் இயங்குமே ஒழிய கதிங்கிற மூணாவது ஏரியாவை சார்ந்து இயங்காது. அந்த வகையில நாம வந்து இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி இதுக்கெல்லாம் நான் வந்து நம்ம முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை சார். இதுக்கு நம்ம முக்கியத்துவம் தரத்துக்கு நம்முடைய மென்பொருள்லேயே டிரான்சிட் அனாலிசிஸ் அப்படின்னு ஒரு சார்ட் இருக்கு. அதில் போனீங்கன்னா ஒவ்வொரு பிளானட்டும் இன்னைக்கு என்ன நட்சத்திரத்தில் இருக்கு, இன்னைக்கு என்ன உபநட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னு இருக்கும். அதாவது முழுமையான கோச்சாரம் என்பது என்னன்னா பன்னிரெண்டு பாவ முனையினுடைய உபநட்சத்திரமும் இன்னைக்கு கோச்சாரத்தில் எப்படி போயிருக்கு அப்படின்னு பார்க்கறது தான் முழுமையான கோச்சார பலன். அதற்கு எவ்வளவு பங்குனா வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான். அதாவது தனித்த ஜாதகத்துக்கு சொல்லக்கூடிய கோச்சாரத்துக்கே அஞ்சு பர்சன்டேஜ் சொல்லும்போது பொதுவாக சொல்லக்கூடிய குரு பயிற்சி சனி பயிற்சிக்கு நம்ம பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து point zero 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 one பர்சன்டேஜ்னு கொடுத்தா கூட நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளவு அபத்தம் அது. வெறும் ராசியை மட்டுமே வச்சு சொல்றதுங்கிறது அவ்வளவு அபத்தம். அதனால வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. என்ன ஒன்று, பிரச்சனையோட வரவங்களுக்கு சனி பயிற்சியோ அல்லது குரு பயிற்சியோ ஒரு காரணமாக வேணா பாதி பேருக்கு சனி பயிற்சியால பாதிப்பு, பாதி பேருக்கு குரு பயிற்சியால பாதிப்புன்னும் போது இதில் யாருன்னா வந்துடும், இதில் யாருன்னா ஒருத்தர் நிச்சயம் வந்துருவாங்க. அதை சொல்லி அவங்கள பண்ணுவாங்க. அதனால நாம் வந்து இதுக்கு முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட தாழ்மையான கருத்து.